விரும்பி தான் கடிதம் கேட்டெல்லாம் செல்லுபடியாகுது.
ம்.
நீங்கள் வேலைக்கு அதுக்குன்ற சத்தியமூர்த்தி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, தான் உங்களை வேலைக்கு எடுக்கலையாம், தான் லண்டனுக்கு போன நேரம் அங்கேருந்த டிப்யூட்டி டைரக்டர் தான் வேலைக்கு எடுத்துக்கிறான்.
ம். ஆ.
அப்போ அவரை கேளுங்கொண்டு போர்டை பாஸ் பண்ணுறார். இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்து கொண்டு எனக்கு கீழே உள்ள ஆள் தான் செய்தான்னு சொல்லல, அதுக்குரிய முழு பொறுப்பு நான் தான்.
ஆ.
என்னண்டா அப்போ ஒரு விஷயத்தை விளங்கிக்கொள்ளுங்க, திருப்பி போய் நீங்கள் அங்கே வேலை இல்லை, நல்ல விஷயம் இல்லை இல்லை போகிறோன்னா போய் வேலைங்கோ.
நாங்க போயில போயில.
ஆனால் 17ஆம் தேதி நான் பார்லிமெண்ட் போகக்கூடாது. நம்ம கனவேர் இருக்கணுமா, அல்லது வந்து ரோட்டு போடாமல் சனமெல்லாம் கஷ்டப்படுதா, அல்லது வந்து வீடுகள் இல்லாமல் சனமெல்லாம் ரோட்டில் கொட்டிலுக்குள்ள இருக்குது, அதுதான் அடிப்படை தேவை. அதை விட்டு போட்டு இந்த பெரிய கலாச்சாரம் மண்டபத்தை நாங்கள் கட்டுறாலும் ஒரு பெரிய யோசனமும் இல்லை. கலாச்சாரத்தை கட்டி கலாச்சாரத்தை சேர்க்கொண்டு சனத்துக்கு சாப்பிட்றது அடிப்படை தேவை, சாப்பாடு வருமானம் இதெல்லாம் பார்க்கணும்.
வந்து நிக்கிறோம் இதுக்கு.
என்னண்டாமா இதில் எங்களோட லேபலோ மேக்ஸிமம் ட்ரை பண்ணினோம். இதைகளை சொல்கிறாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் 17ஆம் தேதி காலமே மக்கள்கிட்ட பிரச்சனைன்னு சொல்லி உங்களுடைய வேலை இல்லை பட்ட ரெண்டு விஷயம் விடிய 10 மினிட்ஸ் டைம் மட்டும் நான் கதைப்பேன். கதைச்ச அப்புறம் அதுக்குரிய இன்கொயரி ஃபோன் பண்ணப்படும். இன்கொயரி ஃபோன் பண்ணப்பட அங்கே வைத்திய சத்தியமூர்த்தி தொடர்ந்தும் உங்களை அச்சுறுத்துவார் என்ற அடிப்படையில் அவர் அங்கிருந்து வித்ட்ரா பண்ணப்படுவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுதான் சாதாரணமான இன்கொயரின்ற இது. அது கூட இப்போ எங்களோட கௌரவ அமைச்சர் சொல்லிக்கார், அது பார்லிமெண்ட்டை கொண்டு போகிறபடியாக இங்கே டிசிசி மீட்டிங்கில் கதைக்க வேணாம். இப்போ எனக்கு வைத்திய சத்தியமூர்த்தியோட தனிப்பட்ட கோபங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு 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 ஆள் இப்போ நான் கூட ஒரு ஆளுக்கு வேலை கொடுக்கல, நான் மினிமம் ஒரு 1 லட்சம் ரூபா வேலை கொடுப்பேன், இல்லை நான் கொடுக்க மாட்டேன். அது என்னுடைய பாலிசி. இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு 30,000 ரூபா 40,000 சம்பளத்தோட வாழையில ராசா. இப்போ உதாரணத்துக்கு ஃபுட் சீட்டில் போயிட்டு 3 நாளைக்கு சாமான் பண்ணால் 10,000 ரூபா போகணும். ஒரு காப்பிக்கு வந்து 1,200 1,400 ரூபா. அப்போ ஒரு காப்பிக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் பட்டி ஒரு 20 கிலோ அரிசி அப்படிலாம் பார்த்தாலே 50,000 ரூபா வரும். எத்தனை பிள்ளைகள் இருக்கும், ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்போ ஒரு மனச்சாட்சி இல்லாமல் தான் அவர் உங்களை வேலை வச்சிருக்கிறார். ஆனால் இது நான் மிக சுகாதார அமைச்சரோட கதைச்சிருக்கிறேன். எந்த உத்தரவாதத்தையும் நம்ப வேண்டாம். அந்த முதல் வந்து 7 மணிக்கு முன்னே சைன் வச்சாக்களுக்கு எல்லாம் வேலை, ரெட் பேர் போட்டாக்களுக்கு எல்லாம் வேலை வந்து சேட்டை எல்லாம் சில்ல.
ஓ. எங்களுக்கு எல்லாம் இல்லையா? அங்க வாசல் படியை மிதிக்க வேண்டாமா டாக்டர்?
ஓ இல்லை இல்லை அப்போ யார் சொன்னது?
எங்களை அவைதான் ஓசியராக்கள் எங்களை அந்த பக்கமே வர வேண்டாமா?
ரைட், அவர் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு தாங்கோ. அதை சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி தாங்கோ. ஏனென்றால் அவர்களுடைய பேரையும் போட்டு தான் நான்
கடிதத்துல எழுதி நான் இருக்கிறேன்.
அவரோட பேர் எழுதியிருக்கிறீங்களா?
ஓ, பேர் எழுதி இருக்கிறேன்.
ரைட். ஓ அப்போ சத்தியமூர்த்தி ஐயாவுக்கு மட்டுமில்லை, அவரோட சேர்ந்து இயங்குகின்ற ஓசிஆருக்கு எதிராகவும் பாராளுமன்றத்தில் நான் அந்த பிரேரணையை கொண்டு வருவேன்.
ஓசியராக்களோ.
கொண்டு வந்தால் அவர் முழு பேரும் பாராளுமன்றத்துக்கு வந்து பதில் சொல்ல வேணும். ஒன்று சொல்கிறேன் விளங்கிக் கொள்ளுங்கோ, பாராளுமன்றத்தில் யாராவது பொய் சாட்சி சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டை அவமதிச்சதை விட கூடுபட்ட ஒரு அவமானம், செக்ஷன் கணக்க போடப்படும். அதனால நான் நினைக்கல இனி இந்த ஓசியர் மாரெல்லாம் பாராளுமன்றத்தில் ஏறி போய் சொல்லிவிட மாட்டேன். நான் இல்லையண்டா நீங்கள் எத்தனையோ பேர் சாட்சி சொல்லிக்கல, உங்களுக்கு பாராளுமன்றத்துக்குரிய வந்து சாட்சி சொல்கிற சகல செலவுகளும் பாராளுமன்றமே தரும்.
ஓ, நாங்க வருவோம்.
சரிதானே? ஓ இல்லை இல்லை, அது நான் எடுத்து தரலாம், பாராளுமன்றமே தரும். நான் அந்த நிலையியல் கட்டுற ஸ்டாண்டிங் ஆர்டர்னு சொல்கிறேன், நிலையியல் கட்டுற பார்த்தேன் நான். அதில் உங்களை சாட்சியை கூப்பிடேக்க இப்போ இவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருப்பீங்களோ, இவ்வளோ பேரையும் வந்து பாராளுமன்றம் வர சொல்லுதுண்டா, அவங்களோட கதைக்கிறது கமிட்டிக்கு வர சொல்லுதுண்டா, நீங்கள் வார காசு போகிற காசு சாப்பிட்றது பாராளுமன்றம் எல்லாமே உங்களுக்கு அரசாங்கம் தரும். அப்படியான நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை பொறுக்கணும், ஒரு விஷயத்தை போராடி தான் வெல்லலாம். 19 நாள் ஜெயிலில் இருக்கைக்குள்ள நான் விட்டு கொடுக்கல. எத்தனையோ பேர் சொன்னவ இப்படியே வெளிநாட்டு போடு காசு கிடக்குன்னு தானே உனக்கு 20 லட்சம் 20 கோடி தருவான்னு நான் போயில்லை. ஏனென்றால் நான் போயிட்டேன் என்றால் நாளைக்கு எந்த வீடியோ பார்க்குற ஒரு குழந்தை பிள்ளையும் யோசிக்கும் அர்ச்சுனா டாக்டர் மாதிரி நின்று அடி விழுமுண்டு. அதால இன்றைக்கு நான் நிற்கிறேன். நீங்கள் ஒன்றுமே பயப்பட வேண்டாம். ஒரு கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைகள். மற்றது அந்த இதையும் கேட்டு நான், அதாவது வந்து ஏற்கனவே நீங்கள் வேலை செய்த நீங்கள் தானே அம்மா, அப்போ உங்களுக்கு ஏதாவது முன்னுரிமை அடிப்படையில் தரலாமான்னு கேட்டேன்னா அது சம்மந்தமாக பரிசீலிக்கிறேன்னு சுகாதார அமைச்சிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஏற்கனவே வேலை தாக்கல் இருக்கணும் தானே, அப்படி அன்றைக்குல்ல அந்த கொஞ்சம் பேர் போய் வேலை செய்யணும் தானே. அப்போ மேபி அவை உங்களோட அவை நீங்கள் கோவிக்கக்கூடாது. அவைக்கு சில நேரத்தில் காசு தேவை இருக்கலாம். அப்போ எல்லாரையுமே நான் கோவிக்கக்கூடாது. அவைக்கு தற்சமயம் இப்போ ஒரு 10,000 ரூபா கொடுக்கலாம் சில நேரங்களில், அந்த காசுக்காண்டி அவ வேலைக்கு போகலாம். அதால் நீங்களும் அவ கூப்பிட்டா போங்கோ, பேசினா ரெக்கார்ட் பண்ணுங்கோ, ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அடிச்சா கொண்டா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கோ, அதையும் ரெக்கார்ட் பண்ணுங்கோ. எந்த அதிகாரியும் தனக்கு கீழே வேலைகிற அதிகாரியை வெருட்டவோ அடிக்கவோ ஒன்றுமே செய்யலாது. இவன் கோலில் கூட இது செய்யலாது. நான் சாவகச்சேரியில் வேலைகளை கூட இந்த வரைக்கும் ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. ஒரு ஆளை பேசினான் ஒரு கோல் ரெக்கார்டிங் இல்லை. என்ன பேசினாங்கன்ற ரெக்கார்டிங் தான் எனக்கு இருக்குது. நான் பேசினாங்க, நான் அப்படி தான் ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருந்தேன். நான் அங்கே வேலை செய்த சமயம் எனக்கு இப்போ நீங்கள் போய் சாவகச்சேரியில் போய் கேட்டிங்கன்னா தெரியும் என்னை பற்றி என்ன மாதிரி இருந்து. நான் வேலை செய்து 4 மணிக்கு வீட்டை போய்க்கல, ஐயோ ஐயா போறாருன்னு கவலைப்படணும். அதை விட்டுட்டு அப்பா சுலவான் போயிட்டானேன்னு சந்தோஷப்படக்கூடாது. அப்படிதான் எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருங்கோ. மற்றது தம்பிமார் நீங்களும் அடா அப்பா உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது. அப்போ இதில் ஒரு வேலை ஒன்று கிடைச்சாதான் அது பிறகு கிளரிக்கல் எக்ஸாம்பிள் எடுத்து ஏதாவது ஒன்றுக்கு வரலாம் ஓசியரா. அப்போ நீங்கள் இவ்வளோ 3 வருஷம் வேலை இருக்கீங்க, இந்த 3 வருஷத்துக்குரிய சம்பளம் பெற்று தரப்படும். சரியா உங்களுக்கு? அதை கூட நான் சுகாதாரத்தில் அமைச்சில் கேட்க உங்களை ஒரு சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ்லேயோ ஐசிஆர்சிலையோ ஜாயின் பண்ணி உடனடியாக உங்களை தொடர்ந்து வேலை தந்து உங்களை இவ்வளோ சம்பளம் தரக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரேன்னு சுகாதார அமைச்சர்னு சொல்லியிருக்கு. காணுமா உங்களுக்கு?
ஓ,
ஸ்கூல் பிரேக் ஹாஸ்பிட்டல் சார் எங்களுக்கு வேற இடத்துல இருக்கவன் போகணுமென்று எங்களுக்கு இல்லை.
இப்ப வேற வேற ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட்ல இப்ப தெல்லிப்பளை கோப்பை.
ஓ இனி வார காலத்தில் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலையிற டாக்டர் விரட்டுறதோ நர்ஸ் விரட்டுறதோ டிரெக்டர் விரட்டுறதோ அது ஒன்றும் வாழ்க்கையில் நடக்காது. ஸோ துணிஞ்சு நீங்கள் எங்கெல்லாம் பயப்படலாம். ஆனால் ஒரு ஆளை எப்போவுமே நாங்கள் அந்த ஹைராக்கின்றதை விளங்கிக் கொள்ளணும். ஒரு டிரெக்டராக வாரவர் கஷ்டப்படிச்சு தான் டிரெக்டராக வார, அதுக்கெல்லாம் டாக்டராக வாரவர் படிச்சு, அதுக்கப்புறம் நர்ஸாக வாரவர் கஷ்டப்பட்டு படிச்சு தானே வரையணும். அப்போ உங்களுக்கு கீழே ஒரு ஸ்டாஃப் இருப்பினும் அப்போ நீங்கள் அந்த ஹைராக்கியை ஒரு நாள் மீறி வாக்குவாதங்கள் எங்கேயாவது ஒரு வீடியோ காட்டுங்க. நான் எனக்கு மேலே உள்ள ஹைராக்கியை பிள்ளையாக வச்ச மாதிரி ஒரு வீடியோ ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் காட்டுங்க. நான் மரியாதையாக தான் கேள்வி கேட்டிருக்கேன். கேள்வி கேட்குறது எங்களோட ரைட்ஸ். ஆனால் வாடா போடா அடிப்பேன் கொள்வேன் எல்லாம் கதைக்கக்கூடாது. அப்போ அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்கள் சார்பாக இந்தியிலேருந்து வரக்கூடாது. முதல் கம்ப்ளைண்ட்டை பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் சார்பாக இப்படி ஒரு ஸ்டாஃபரால் வந்தவர் டாக்டரை மதிக்கலை, நர்ஸை மதிக்கலை, கத்தினா அப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது. உங்கள் சம்பந்தமான எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருங்க. பாராளுமன்றத்தில் காய்ச்சா பிறகு உடனடி தீர்வும் பெற்றுத்தரப்படும், நீண்ட கால தீர்வும் பெற்றுத்தரப்படும். சரிதானே? ரைட். நான் அதை சொன்னால் செய்வேன். சந்திரசேகரன் தலைமையில் வந்து டிசிசி மீட்டிங் முதலாவது மீட்டிங் தொடங்கினது.
அதில் வந்து ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு அறிக்கை இருக்குது தானே, அந்த அறிக்கை சம்பந்தமாக வந்து விவாதங்கள் நடந்தது. அதில் வந்து கனவிடயங்கள் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சுற்றுலாத்துறையில் மொத்தம் 65 மில்லியனில் 9 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கிறோம். மிச்சம் 54 மில்லியன் 55 மில்லியன் வந்து செலவழிக்கல. ஸோ அது சம்பந்தமாக கேள்வி கேட்ட நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை விரட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி எங்களுடைய தங்கமுத்து சத்தியமூர்த்தி உட்பட கணவர் வந்து சொன்னதை எங்களை இப்படி கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் எங்களுடைய கௌரவ அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நான் சொன்ன எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கார். நான் சொன்ன சில நேரம் விளங்காமல் இருக்கலாம். அந்த உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய கலாச்சார மண்டபம் ஒன்றை கட்டிருக்கணும். அதுக்கு வந்து எந்த ஃபேஸ் போகுது, எந்த எவ்வளோ காசு செலவழிச்சிருக்கோம் என்னன்ற அடிப்படை அறிவு கூட இல்லை. அப்போ நான் சும்மா கேட்டேன், அதுக்கு ஒரு வளமையாக ஒரு ஒரு அந்த இந்த கச்சேரியை கட்டுறேன்னு சொன்னால் ஒரு ப்ராஜெக்ட், அது ஒரு ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்கள் இருக்கணும். வேறு முழுக்க ரெண்டாக்கள் பார்த்தீங்கன்னா தெரியாது. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு project business case, business charter அதெல்லாம் இருக்கா, கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் இருக்கா, மானிட்டரிங் எவல்யூஷன் ரிப்போர்ட் இருக்கா, அது தவிர லெசன் லேர்ன் லெசன்ஸ் இருக்கா, இது 10 வருஷம் ப்ராஜெக்ட் இருந்தால் ஏன் இப்போ 4-5 வருஷமாக போக சம்மந்தமான கேள்விகள் கேட்கல. அவ என்னென்றால் நீங்கள் கேட்கக்கூடாது சம்பந்தமான கேள்விகள் என்ற மாதிரி. அப்போ நான் அவருக்கு தெளிவாக வழங்கப்படுத்தினான். அது தவிர இந்த அரசாங்க உத்தியோகங்கள் நினச்சி கொண்டிருக்கணும்னா ஒருத்தருமே கேள்வி கேட்கக்கூடாது, எங்களை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, நாங்கள் விரும்பின மாதிரி தான் செய்வோம் என்ற ஒரு அடிப்படை தோரணை அடிப்படையில் 2 பேர் கதைச்சவர். முக்கியமாக வந்து எங்களுடைய யார் எலக்ட்ரிசிட்டி போர்ட் இன்ஜினியரும், ரெண்டாவது வந்து சுகாதார செயலாளரும், மாநசபை சுகாதார செயலாளரும், மூன்றாவது வந்து யாரது அவா அபிவிருத்தி அதிகார சபை நினைக்கிறேன். அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ 3 பேருக்கும் தெளிவாக அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அர்ச்சுனா கேட்கறது சரியான விஷயம், நீங்கள் பிள்ளையான ரிப்போர்ட் அடிச்சிருக்கீங்க, அடுத்த முறை வரைக்குள்ள ஃபுல் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டையும் கொண்டு வாங்கணும். அது என்னென்றால் இப்போ பொதுமக்கள் இதை விளங்கிக் கொள்ளணும் என்னென்றா, பொதுமக்கள் இதை விளங்கிக் கொள்ளணும் என்றால், இப்போ உதாரணத்துக்கு அரசாங்கம் வந்து இப்போ 4000 மில்லியன் வந்து யாழ்ப்பாணத்துக்கு நிதிக்கு ஒதுக்கீடு செய்கிறேன்டா, அந்த நிதியை எப்படி பாவிக்கிறோம்ன்றதை இந்த டிசிசி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்கில் தான் நாங்கள் டிசைட் பண்ணுறது. அப்போ பார்க்கணும். இப்போ வேலை இல்லாமல் கனவேர் இருக்கணுமா, அல்லது வந்து ரோட்டு போடாமல் சனமெல்லாம் கஷ்டப்படுதா, அல்லது வந்து வீடுகள் இல்லாமல் சனமெல்லாம் ரோட்டில் கொட்டில்கள் இருக்குது, அதுதான் அடிப்படை தேவை. அதை விட்டு போட்டு இந்த பெரிய கலாச்சாரம் மண்டபத்தை நாங்கள் கட்டுறாலும் ஒரு பெரிய யோசனமும் இல்லை. கலாச்சாரத்தை கட்டி கலாச்சாரத்தை சேர்க்கணும், சனத்துக்கு சாப்பிட்றது அடிப்படை தேவை, சாப்பாடு வருமானம் அதில் பார்க்கணும். அப்போ நான் அந்த ப்ரொஜெக்டுகளை நான் திருப்பி கொண்டு வாங்கணும்னு சொன்ன உடனே அவைக்கு வந்து பதட்டமாக போயிட்டேன், அது முழுக்க தேட போகிறேன். அப்போ அவட்ட கேட்டு நான் ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஏர்லி ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜ் 5 இருக்குது, இனிஷியேஷன், பிளானிங், எக்ஸிக்யூஷன், அப்படி ஒரு 5 ஸ்டேஜ் இருக்குது. அப்போ அந்த 5 ஸ்டேஜையும் அவட்ட கேட்க நாங்கள்லாம் மாஸ்டர்ஸ் முடிச்சேன்னு சொன்னால், அப்போ நான் சொன்னேன் அந்த பேசிக் அந்த 5ஐயும் சொல்லுங்கன்னு சொல்லி, இனிஷியேஷன், பிளானிங், கம்ப்ளீஷன் அப்படி 5 இருக்குது. அப்போ 5ஐயும் சொல்லுங்கன்னு அது கூட சொல்ல இல்லாமல் நிற்கணும். என்றால் அரசாங்க அதிகாரிகள் நச்சு கொண்டிருக்கிறது என்னென்றால் நாங்கள் என்ன வேணுமென்றாலும் செய்வோம், யாரும் கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்டால் பிரச்சனை நிலைமை இருந்து. பட் இன்று முழுக்க கேள்விகளாக தான் இருந்தது. இந்த வீடியோ நீங்கள் லைவ்ல போனதாகும், அதில் இருக்கிற நான் கழிச்ச விஷயங்கள் எடுத்து போடுங்க.
அது தவிரவும் அடுத்த மீட்டிங்கில் அவ்வளோத்தையும் அதுக்குரிய நான் கேட்ட அவ்வளோத்தையும் கொண்டு வர சொல்லி கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கார். நான் வந்து இது கேள்வி கேட்கறது ஏற்கனவே இருந்தவர்கள் கள்ளர்கள் என்று பிடிப்பதற்காக இல்லை, விட்ட பிள்ளைகள்ல இருந்து இனிமேல் பிள்ளை வராமல் முன்னுக்கு நடக்கணுன்ற பேர் தான் நான் யோசிக்கிறேன். ஆனால் அது விளங்காம ஒரு சில அரசாங்கம், நாங்கள் இவ்வளோ பெரிய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறோம், எங்களை இவர் கேள்வி கேட்கிறார், என்னோட ஒரு எம்பி கேட்கலாம்ன்றதுக்குரிய பதிலை தெளிவாக கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இல்லை கேட்டக்குரிய அவ்வளோ பதிலோடைய மருத்துவரை வாங்குவோன்னு சொல்லி ஸோ அதை போடுங்க. மற்றது அந்த சமூகம் போன்ற ஒன்று ரெண்டு மீடியா மட்டும் முழுக்க விட்டுருந்தது. ஆனால் ஒரு சுயாதீன யூடியூபரை உள்ளுக்க விடையில அது சம்மந்தமாக நான் அடுத்த மீட்டிங்கில் கதைக்கிறேன். இப்போ ஒன்று ரெண்டு பேரை மட்டும் விடையிலம்னு சொன்னால் ஏதோ ஒரு ரீசன் இருக்கணும் என்ன. அப்போ நீங்களும் அடுத்த முறை போகணும், உண்மைத்தன்மை வழியால் வரணுமென்ற சம்மந்தமாக. மற்றது உங்களோட பேர் டீட்டெயிலையும் கொடுத்து அடுத்த டிசிசி மீட்டிங்கில் நீங்கள் நடக்கிற விஷயங்களை நீங்களும் சுயாதீனமாக எடுத்து போடணுமென்ற சம்மந்தமாக நான் அமைச்சரோட கதைக்கிறேன். வேறு கேட்க போகிறீங்களா?
யாழ் போதனா இந்த பிரச்சனையை பற்றி
இப்போ போதனா வைத்தியசாலையில் 120 170 அங்கே அதில் இருக்கிற நீங்கள் எல்லாரோடையும் கதைக்கலாம். 70 பேருக்கு வந்து 3 வருடமாக 5 மாத சம்பளம் உச்சபட்சமாக கொடுத்து வேலை வச்சிருந்திருக்கணும். அது சம்மந்தமாக இவர் தந்த ரிட்டன் இதோட தான் நான் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் நான் வடிவா போனேன், போய் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு தான் போனேன். போய் வணக்கம் டாக்டர் சத்தியமூர்த்தி என்று சொல்லி போனால் வந்து அந்த ரெக்கார்டிங் வழியால் வந்திருக்கும். அது சம்மந்தமாக வைத்திய சத்தியமூர்த்தி இன்றைக்கு கூட எங்களோட டிசிசி மீட்டிங்கில் நிலைமை காய்ச்சவர். அப்போது அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்னென்றால் கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கார், இதை நாங்கள் பாராளுமன்றத்தில் போடுவோம் என்று. ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். பாராளுமன்றம் நான் செவ்வாய்க்கிழமை போகக்கூடாதுக்காண்டி பகிரத பிரதினம் செய்து கொண்டிருக்கிறார் தானா சங்கமூர்த்தி. என்ன பேர்? தானா சங்கமூர்த்தியில் தங்கமுத்து சத்தியமூர்த்தி, சரிதானே? அதாவது வந்து ஒரு சில பேருக்குள்ளால வந்து கனபேர் யாழ்ப்பாணத்தின் கனபேர் வைத்தியர்கள் கனபேர் ஒன்று சேர்ந்து, இவர் இல்லை வேற கனபேர் ஒன்று சேர்ந்து மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அது சிம்பிளாக போட்ட உடனே அந்த வழக்கு போயிடும். பட் அது இதை காசு செலவழிக்கிறத வந்து பார்த்துட்டு இருக்கேன். வழக்கு நடக்கட்டும். வேறு ஏதாவது கேட்க போறீங்களா? பட் இவருடைய பிரச்சனை பாராளுமன்றத்தில் காய்க்கப்பட்டு அங்கே இவர்களுடைய வேலை சம்பந்தமாக அது வந்து லேபர் லோன் ஒன்று இருக்குது. அதாவது வந்து வேலை செய்ய தமிழ் தெரியாது, லேபர் லோன் ஒன்று இருக்குது. அதில் ஒரு மேக்ஸிமம் 6 மாதம் தான் ஒரு ஆளை நீங்கள் வேலைக்கு வச்சிருக்கலாம். ஒரு மாதமும் ஒரு நாளும் வேலைக்கு வச்சிருந்தாலும் இபிஎஃப் இடிஎஃப் கட்டாயம் நீங்கள் கொடுக்கணும். அப்போ ஒன்றுமே இல்லாமல் அந்த பிள்ளையில 3 வருஷமாக டாய்லெட் க்ளீன் பண்ணவும், பேஷண்ட்ஸ் இந்த இது புண் க்ளீன் பண்ணாமல் அதுவும் க்ளீன் பண்ண வச்சுக்கொண்டு தொண்டர் அடிப்படையில் தான் வேலை செய்தவை என்றதையும் அதுக்கு பிறகு இவர் சொல்லியிருக்கிறார். ஏஓமே சொல்லியிருக்கணும் என்னடா, நீங்கள் 7 மணிக்கு முன்னம் வந்து புத்தகத்தில் சைன் வச்சா உங்களுக்கு வேலைக்கு முன்னுரிமை உண்டு. அது எனக்கு விலங்கில் அப்படி ஒரு எந்த அரசாங்கம் கொடுக்குமாண்டு. அது சம்மந்தமாக சுகாதார அமைச்சரோட கைக்கு சிரிக்கணும். அது சம்மந்தமாக பாராளுமன்றத்தில் போய் இன்கொயரி வரைக்கும் நான் நினைக்கிறேன் சத்தியமூர்த்தி அவர்கள் பாராளுமன்றத்தை கூப்பிடுறது மட்டுமல்லாமல் அந்த இன்கொயரியை பாதிக்கப்படாமல் இருக்கணுன்றதுக்காண்டி சத்தியமூர்த்தி அவர்கள் இடமாற்றம் செய்வார்ன்றக்குரிய உத்தரவாதம் தரப்பட்டிருக்கு. நன்றி.
இது வந்து சார், உங்களுக்கு எதிராக வந்த தவறான கருத்துக்களை பரப்பின ஊடகங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பீங்க?
இப்போ முக்கியமாக பார்த்தோன்னா அந்த சமூகம் போன்ற ஊடகங்கள் பார்த்து நான் அதை விட ஒரு தனிப்பட்ட யூடியூபர்ஸ் நான் உண்மையாகவே தம்பி மேலே தம்பி மேலே தான் பார்க்குறேன்னா, நான் இப்போ ஒரு வழக்கு கொண்டு போட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போனால் ஒரு முறை வேறு இறங்குறது லட்சக்கணக்காக முடியும். இந்த யூடியூபால் வருமானத்தால் செய்யலாது. நான் பார்க்குறேன்னு சொன்னால் இல்லை ஏன் இவங்க ஏதோ இல்லை இருக்கிற கோபத்தில் இப்படி செய்திருக்கிறாங்கன்றதை நான் யோசிக்கிறேன். ஒரு லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன், சரியான விஷயத்தை சரியாக போட. இப்போ டாக்டர் அர்ச்சனா போய் இந்த வைத்திய சங்கத்தின் மூலியம் வெரட்டி நேரம்டா வெரட்டி நேரம் போடுங்க, நானே போடுறேன், நீ ஏன் போடுறேன்னு நான் ஹெச்டியில் 4Kயில் போட்டிருக்கேன், தமிழ்நாடு ஏன் சொல்லியிருக்கேன் அவனுக்கு. அவர் என்னென்றால் இதே வைத்தியசாலை ஊழியர்கள் தான் நிலத்தில் போட்டு அடித்ததையும் தர தர வண்டி இழுத்து கொண்டு போனதும் இந்த வீடியோக்கள்லாம் இருக்குது. அதோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போக முடியாதுன்னு சொன்னது என்ற ஒரு கேள்விக்குரிய அவர் இப்போ கூட.
ஓ, அதே மாதிரி அந்த மாத்தி கதைச்ச மாதிரி சொல்லியிருக்கேன்.
ஸோ அதோட அவர் கதைச்ச விஷயத்துனா அந்த ஒரு you are suppose to call me a சார்ன்றது வந்து என்னென்றால் நீங்கள் என்னுடைய சேரா என்னை சேர் என்று கூப்பிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள் என்று தான் நான் சொல்கிறேன். You call me sir என்று நான் சொல்லல. அப்போ நீங்கள் கதை கேட்க ஒரு நாளுமே நான் சேர் என்று என்ன கூப்பிடுறேன், அண்ணா தான் கூப்பிடுறேன் நான் உங்களை இல்லை. எனக்கு அப்படி தேவையும் இல்லை, நான் அப்படியான ஆளும் இல்லை. அப்படி இது வரைக்கும் டாக்டராக வேலைக்கு கூட என்ன ஒருத்தரும் இவன் வேலை செய்கிற ஸ்டாஃப் சேருன்னு சொன்னானே ஏன் சேருன்னு சொல்கிறேன் அண்ணா கூப்பிடுன்னு தான் நான் கதைக்கிறாள். இவன் நர்சிங் ஸ்டாஃப் என்ன சேருன்னு கூப்பிடக்கே நான் வேணாம்னு சொல்கிறேன் நான். அதுதான் என்னுடைய கேரக்டர். அவே அப்படி தேவையில்லை. ரைட், கேட்குறேன்னா கேளுங்க.
அவையிலும் வந்து நிக்கிறேன் இதுக்கு.
ஓ என்னண்டாமா இதில் எங்கள்ட லேபலோன்ற தமிழ் விரும்பி தான் கடிதம் கேட்டெல்லாம் செல்லுபடியாகுது.
ம்
நீங்கள் வேலைக்கு அதுக்குன்ற சத்தியமூர்த்தி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, தான் உங்களை வேலைக்கு எடுக்கலையாம், தான் லண்டனுக்கு போன நேரம் அங்கேருந்து டிப்யூட்டி டைரக்டர் தான் வேலைக்கு எடுத்துக்கிறான்.
ம் ஆ
அப்போ அவரை கேளுங்கொண்டு போர்டை பாஸ் பண்ணுறார். இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்தோண்டு எனக்கு கீழே உள்ளால் தான் செய்தான்னு சொல்லிடலாம்.
ஆ
அதுக்குரிய முழு பொறுப்பு நான் தான். என்னண்டா அப்போ ஒரு விஷயத்தை விளங்கிக்கொள்ளுங்க, திருப்பி போய் நீங்கள் அங்கே வேலை இல்லை நல்ல விஷயம் இல்லை இல்லை போகிறோன்னா போய் வேலைங்கோ.
நாங்க போயில போயில.
ஆனால் 17ஆம் தேதி நான் பார்லிமெண்ட் போகக்கூடாது. இது வந்து அவசர பிரச்சனை தானே அம்மா, கன பேருக்கு சாப்பாடு பிரச்சனை தானே. அதால் பாராளுமன்ற செக்ஷன் 32 நினைக்கிறேன், அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் புத்தகத்திலே கிடக்குது. அவசர பிரச்சனையை வந்து உடனடியாக கதைக்கலாம். இப்போ ரெண்டு பிரச்சனை இங்கே அவசரம். ஒன்று, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நேரங்களில் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறோம், அவைக்கும் ஒரு சாப்பாடு தரமானம் இல்லை. மற்றது ஏற்கனவே நீங்கள் நல்லா பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த நேரம் வேலையை நிப்பாட்டி விட்டால் ஒன்றுமே இல்லை. அப்போ உடனடியாக வேலையை கொடுக்குற சம்பந்தமாக கதைப்போம். ரெண்டாவது உங்களுக்கு நிரந்தர தீர்வு சம்பந்தமாக கதைப்போம். அது சம்பந்தம் நான் செய்து தரலாம். எந்த உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு கீழே இருக்கிறார்கள் ஒரு நாளுமே நான் துரோகம் செய்ய மாட்டேன். அது என்னுடைய அரசியல் வரலாறு, எந்த வரலாறு அரசியல் வரலாறாக மாறிக்கொண்டிருக்கு. அதால் நான் உங்களுக்கு வேர்ட் தந்தா நீங்கள் இவ்வளோ பேருமே வேண்டாம் விடுங்க டாக்டர்ன்றா மட்டும்தான் விடுவேன். இல்லாமல் நீங்கள் தாராவில் லெட்டரும் அவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் அங்கே போகும். பாராளுமன்றத்துக்கு இவ்வளோ பெருந்தொகையான ஒரு முறைப்பாடுகள் போய்க்கு இல்லையம்மா, பாராளுமன்றம் எடுத்து தான் ஆகும். சம்மந்தப்பட்ட வைத்தியர் வந்து இடமாற்றப்படுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இல்லாட்டி ஒரு தனியாக கடை நடத்தியோமா ஸ்ரீலங்காவில் பாலே இல்லாது உங்களை படி நான் ஒரு டாக்டராக இருந்து கொண்டும் இந்த பேசிக் சம்பளம் 154 ஓடியோட சேர்த்து 226 இதை வந்திருந்த கடைசி நேரம். அப்போ அந்த 226 சம்பளத்தில் 1.30 லோன் போகும். அப்போ அந்த அரசாங்க சம்பளம்ன்றது நாங்கள் ஒரு சந்தோஷத்துக்கு வச்சிருக்கிறதா. ஓ அதால் நீங்கள் என்னென்றால் நீங்கள் உங்களுடைய சுயதொழில் அதுக்காண்டி கோழியெல்லாம் விற்று உழைச்சி வீடு கட்டிடலாம். அதை வடிவாக விளங்கிக் கொள்ளும். ஏதாவது ஒரு செய்து இப்போ உங்களுக்கு நான் இந்த ஃபேஸ்புக்கில் போனால் பார்த்துருப்பீங்க, அந்த லேதர் பர்சன்றது கிட்டத்தட்ட 20,000 ரூபா விற்கலாம். அப்போ நீங்கள் அதை நீங்கள் ஒரு 10,000 ரூபா விற்றா கூட லாபம் தானே. ஸோ அப்படியான விஷயங்களை நான் முதலும் செய்வேன். அதை நாங்கள் வெளிநாட்டில் எத்தனையோ பேர் சொல்லி நான் கால் பண்ணி அங்கே அந்த கடைகளுக்கு அனுப்புவோம், அங்கே வச்சு விற்று தாரம்னு சொல்லி. ஸோ வெளிநாட்டுக்காரர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணினோம், அங்கே அந்த கடைகளுக்கு பல்காக அனுப்புவோம். ஹேண்ட்மேட் திங்ஸுக்கு வந்து அதாவது வந்து கையால் செய்யப்படுற பணிகளுக்கு வந்து அந்த இது கூட எல்லாத்தையும் அப்படி தான் யோசிக்கணும். டொலரில் தான் உழைக்கணும், இந்த ருபீஸில் உழைச்சி சரி வராது. நான் டொலரில் தான் உழைச்சி நான் இவ்வளோ ஆழம்.